ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்தனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Nextgen அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்திய சொர்ணலட்சுமி ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு நமக்கு டிசம்பர் மாதம் வருடத்தின் நிறைவான மாதம் சொல்லலாம். இந்த மாதத்தில் பன்னிரு ராசியும் அடையக்கூடிய பலாபலன்களை துல்லியமான பலன்களாக பன்னிரு பதிவுகளாக காணவிருக்கிறோம். இந்த மாதம் ஆரம்பத்திலேயே நம்மளுக்கு வந்து மூன்றாம் தேதி பரணி தீபம், நமக்கு நாலாம் தேதி வந்து திருக்கார்த்திகை தீபம், ஐந்தாம் தேதி பாஞ்சராத்திர தீபம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தீப வழிபாடு எல்லாம் பின்பற்றி உங்களுடைய வாழ்க்கையை வந்து சிறப்பாக்கி கொள்ளுங்கள். ஏன்னா பரணி தீபம்லாம் ஏற்றுனீங்கன்னா நம்மளுக்கு இவ்வுலக வாழ்க்கை மட்டும் இல்லை, மேலுலக வாழ்க்கையும் நல்லா சிறப்பு கொடுத்துரும். நம்ம முன்னோர்களுக்கு, நமக்கு, பிற்கால சந்ததியினருக்கு பொருளாதார நிறைவையும் கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லை, நமக்கு வந்து இந்த மாதம் நமக்கு டிசம்பர் பதினாறு வந்து மார்கழி மாதமும் பிறந்துரும். ஏன்னா இந்த டிசம்பர் மாதம் என்பதே கார்த்திகை பதினைந்திலிருந்து நமக்கு மார்கழி பதினாறு வரைக்கும் இருக்கக்கூடிய நாட்கள்னு சொல்லலாம். இந்த மார்கழி பிறப்பு ரொம்ப விசேஷம். இந்த நாட்களில் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் தான் கோயில்லாம் திறந்துருவாங்க. அங்கே போய் நம்ம வழிபடும் பொழுது இரண்டு தீபங்களை ஏற்றி என்ன கோரிக்கையோ அதை சொல்லி வழிபடும் பொழுது அந்த கோரிக்கை உங்களுக்கு வரும் வருடத்துக்குள்ளேயே நிறைவேறிடும். ஆண்டாள் பாசுரங்களை நித்தமும் ஒரு பாசுரம் பாடும்பொழுது இல்லங்களில் இருக்கக்கூடிய திருமண தடை நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுடைய அனைத்து விதமான கோரிக்கைகளையும் இறைவன்கிட்ட பெட்டிஷன் போடும்பொழுது ரொம்ப சிறப்பாக சாங்ஷன் பண்ணி கொடுத்துருவார். ஏன்னா இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் தீபம் ஏற்றி வழிபடுவதற்கு அவ்வளோ வந்து சிறப்புகள் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி ஆஞ்சநேயர் ஜெயந்தி. அன்றைய தினம் ஆஞ்சநேயர் பகவானை வந்து வழிபடும் பொழுது இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி, ராகுகேது தோஷத்திலிருந்து, சந்திரன் தோஷத்திலிருந்து அனைத்து விதமான நவகிரக தோஷங்களையும் நீக்கி உங்களுக்கு நல்ல காரிய சித்தியை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் இந்த மாதம் முப்பதாம் தேதி நிறைவில் வந்து நம்மளுக்கு வைகுண்ட ஏகாதசியும் வருது. அன்றைய தினத்தில் நம்ம பெருமாளுடைய வழிபாடு பண்ணுவது, பரமபத வாசலை வந்து பார்ப்பது, நமக்கு டிவிலேயே காட்டிடுவாங்க. அந்த மாதிரி எல்லாருமே ஸ்ரீரங்கம் போக முடியாது, எல்லாரும் பெருமாள் ஆலயங்களுக்கு அந்த நேரத்தில் செல்ல வாய்ப்பு இல்லை. நாங்கள் வயதானவர்கள் ஒரு அறுபது வயதுக்கு மேலே கடந்துட்டோம், எங்களுக்கு நல்லா வந்து ஒரு புண்ணியம் சொர்க்கலோகத்துக்கு போகணும், நாங்கள் நல்ல வாழ்க்கை அமையணும் அப்படின்றவங்களாம் அன்னைக்கு நீங்கள் வந்து வழிபடும் பொழுது மனதார நினைத்தாலே போதும். இறைவனை வழிபடும் பொழுது கோவிந்தா கோவிந்தா என்று சொல்லக்கூடிய அந்த நாமாவளிக்கு ரொம்ப வலிமை அதிகம். அந்த இடத்துல சுபிட்சம் மட்டுமே இருக்கும் கோவிந்த நாமாவளி கேட்கக்கூடிய இடங்கள்ல. அதனால் இந்த வழிபாடுகளில் நீங்கள் இந்த மாதத்தில் யார் யாருக்கு என்னென்ன வழிபாடெல்லாம் பின்பற்ற முடியுமோ பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள். இந்த சிறப்பான நாட்களில் அன்னதானம் தருவது ரொம்ப விசேஷம். ஒரு ஃபுல் மீல்ஸ் இனிப்போடு வாங்கி கொடுத்துருங்க. ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி, மேலே வந்து ஒரு சில்லறை பணம் பதினோரு ரூபா இருபத்தோரு ரூபா உங்கள் சக்திக்கு ஏற்றாற் போல் ஐம்பத்தொன்னும் வைத்து கொடுக்கலாம். கொடுக்கும்பொழுது உங்கள் வாழ்வு வளம் பெறும். கன்னி ராசி கன்னி லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த நிறைவான மாதம் கொஞ்சம் நெருக்கடியான மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். என்னம்மா எப்படி சொல்லிட்டீங்க, சாதிக்க போகிறோம், நாங்கள் வந்து சகாப்தம் படைக்க போகிறோம், ஒரு ஃபுல் பேக்கேஜ் கிடச்சிருச்சு அப்படின்லாம் நிறைய சொல்லியிருக்கிறோம். இந்த மாதம் கொஞ்சம் விழிப்புணர்வு கவனம் தேவை. ஏற்படக்கூடிய மாற்றங்கள்லாம் ஒரு சிலருக்கு பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும்னா கொஞ்சம் வந்து ஒரு ஃப்ளெக்சிபிளாக இருக்காது. ஒரு பிடிக்காத இடத்துல ஒரு அவங்களுக்கு ஒரு ப்ரெஷர் கொடுக்கக்கூடிய ஒரு அதிகாரிகள்கிட்ட அவங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கிற மாதிரி, ஒரு வேலை உயர்வு கிடைக்கிற மாதிரி, அந்த மாதிரி ஒரு சூழல் சரியில்லாத இடத்துல அவங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிற மாதிரி இருக்கும். இதையெல்லாம் கடந்து வந்துடலாம். இதெல்லாம் வந்து கொஞ்ச நாளைக்கு தான். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுடைய முயற்சி, உங்களுடைய தன்னம்பிக்கை, உங்களுடைய பயிற்சி, முயற்சி மகிழ்ச்சியை கண்டிப்பாக தரும். இவ்வளோ நாள் நீங்கள் வந்து எதற்காக வந்து காத்திருந்தீங்களோ அந்த செயல்கள் வந்து ஒன்றொன்றாய் நடக்கக்கூடிய அற்புதமான நாட்கள் இனி வரும் காலங்கள். இந்த மாதம் வந்து ஒரு பொறுமையை மட்டும் கடைபிடிச்சிருங்க. எது ஒரு தேவையில்லாமல் வந்து இப்போ எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம். இப்போ இருக்கக்கூடிய இந்த சூழல் உங்களுக்கு ஒரு மனநிறைவின்மை ஒரு கொஞ்சம் குறுகிய காலம் தான், இந்த ஒரு மாதம் மட்டும்தான். மற்றபடி வேலையில் வந்து ஒர்க் ப்ரெஷர், வேலை பளு, அலைச்சல் திருச்சல், நேரத்துக்கு சாப்பிட முடியாது, என்ன தான் வந்து செஞ்சாலும் அதுக்கு வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பெனிஃபிட்லாம் கிடைக்காது. வேலை அதிகமாக இருக்கும், சம்பளம் அதே தான் இருக்கும், கூட ஒரு ரெண்டு பேர் வேலையும் சேர்த்து பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த மாதம் வந்து கொஞ்சம் பொறுமை நிதானத்தை மட்டும் கடைபிடிச்சிருங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. ஒரு சிலருக்குலாம் வந்து இந்த மூட்டு முழங்கால் ஜாயின்ட்ஸ் பெயின் இருக்கிறது, அஜீரண கோளாறு, ஒரு கேஸ்ட்ரிக் ட்ரபிள் இதெல்லாம் இருக்கிறதுலாம் கவனம். குடும்ப உறவுகளில் தேவையில்லாத ஆர்கியூமெண்ட் வச்சுக்காதீங்க. கணவன் மனைவி வந்து விட்டு கொடுத்து போயிடுங்க. ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயங்கள், குழந்தைகள் முன்னேற்றங்கள் இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். குழந்தை பாக்கியத்திற்காக முயற்சி செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அருமையான ஒரு வைத்தியங்கள், நல்ல ஒரு மருத்துவர்கள்லாம் கிடைப்பது இந்த காலகட்டம் ஏற்படும். வண்டி வாகனங்களை கவனமாக போங்க. நீண்ட தூர ஆன்மீக பயணங்கள் ஒரு சிலருக்கு அமையக்கூடிய வாய்ப்பு. ஒரு சிலருக்கு வந்து அரசாங்க சம்பந்தப்பட்ட சம்பந்தங்கள் லோன் கிடைக்கிறது, இந்த வீடுக்கெல்லாம் ஒரு இடம் வாங்கி வீடு கட்டுறதுலாம் ஒரு சிலருக்கு நல்லா சிறப்பாகவே அமையும். பூர்வ புண்ணியம் இந்த காலகட்டம் வந்து முன்னோர்கள் செய்த புண்ணியம் ஏதாவது ஒரு வகையில் வந்து உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்பு இருக்குதுன்னு சொல்லலாம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுகளால் ஒரு ஆதாயம் இதெல்லாம் இருந்தாலுமே ஏதோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, ஏதோ ஒரு அழுத்தம், ஏதோ ஒரு வெறுப்பு உங்களை வந்து சீண்டிக்கிட்டே இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் வந்து மெடிடேஷன், யோகா மூலம் சரி பண்ணி கொள்ளுங்க. எதுவுமே வந்து ஒரு முழுமை பெறாத மாதிரி இருக்கும், எல்லாம் நடக்கிற மாதிரி இருக்கும், முழுமை பெறாமல் இருக்கும். இந்த காலகட்டம் வந்து திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள்லாம் ஒரு சிலர்லாம் வந்து கொஞ்சம் பொறுமை காப்பது அவசியம். முக்கியமான முடிவுகளை இந்த மாதம் தவிர்த்து விடுவது ரொம்ப நல்லது. ஏன்னா நீங்கள் எது வந்து எதிர்த்தரப்பு கேட்கக்கூடாதுன்னு நினைப்பீங்களோ அதை தான் அவங்க கேட்பாங்க.
நீங்கள் வந்து எதெல்லாம் வேணாம்னு சொல்கிறீங்களோ அந்த மாதிரி தான் இந்த கண் இந்த மாதம் உங்களுக்கு கண்ணுக்கு தென்படும். ஆனால் முக்கியமான முடிவுகளை எடுக்காதீங்க. திருமணம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் தள்ளி போடுங்க. வண்டி வாகனங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க. தேவையில்லாமல் நீங்களாக அக்ரெசிவாக எதிர்க்க முயற்சி பண்ணாதீங்க. கிடைக்கக்கூடியது நடக்கக்கூடியது தானாக நடக்கக்கூடியதில் வந்து நீங்கள் அப்படியே வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு வந்துடுங்க. மற்றபடி எதுவும் பெருசாக உங்களுக்கு நன்மையும் இல்லை, பெருசாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு கெட்டது நடக்க போகிறதில்ல. ஒரு சராசரியான மாதமாக இருக்குது. இந்த மாதம் வந்து வைகுண்ட ஏகாதசியில் பெருமாள் வழிபாடு, விரதம் இருந்து வழிபடும் கன்னி மிகப்பெரிய சாதனை படைக்கும்னு சொல்லலாம். கோவிந்தா கோவிந்தா கோவிந்த நாமாவளி சொல்லணும். புதனும் சனியும் சொல்லி கொண்டு வரும் கன்னி மிகப்பெரிய சகாப்தம் படைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏழில் இருக்கக்கூடிய சனியின் தாக்கத்தை குறைத்து கொள்வதற்கு இதுதான் வந்து ஒரு முட்டுக்கட்டை போடும். நிறைய வந்து ஒரு விரக்தி, ஒரு சோம்பல், ஒரு பயம், ஒரு அச்சம் இதெல்லாம் கொடுத்து கொண்டிருக்கும். அதற்கு கேந்திரத்தில் இருக்கக்கூடிய குரு அதை சமாளிக்கக்கூடிய திறனை கொடுப்பாரு. இந்த காலகட்டம் வந்து ஒரு சித்தர் ஜீவசமாதி வழிபாடு செய்வது, நாலு பேருக்கு அன்னதானம் தருவது, ஆலய மடப்பள்ளியில் அந்த பிரசாதம் செய்பவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்வது, அன்னதானத்திற்கு தேவையான பச்சரிசி, துவரம்பருப்பு, உங்களுக்கு மிளகு, சீரகம், கல்லுப்பு வாங்கி கொடுக்கக்கூடிய கன்னி மிகப்பெரிய மாற்றங்களையும் ஏற்றங்களையும் காணும். அனைத்து விதமான கிரக தோஷங்களையும் போக்கும். கன்னி ராசி லக்னத்திற்கு என் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.